ঠাকুরান দিল যায় জন্মে জন্মে প্রভুতে। দিব্য জ্ঞান হৃদয় প্রকাশিত। দিব্য জ্ঞান হৃদয় প্রকাশিত। সেবা ভক্তি যাহা হইতে অবিদ্যা বিনাশা যাইতে। সেবা ভক্তি যাহা হইতে অবিদ্যা বিনাশা যাইতে। বেদে গায় জগর সরিত। শ্রী গুরু করুণা সিন্ধু অধম জনর বন্ধু। শ্রী গুরু করুণা সিন্ধু অধম জনর বন্ধু। লোকনাথ লোকের জীবনা। মহাপ্রভু করো দয়া দেহ মোরে পদ জয়া। মহাপ্রভু করো দয়া দেহ মোরে পদ জয়া। এবে যা খুশি ত্রিভুবনা। প্রভুপাদ পতিত পাবনা। জয় প্রভুপাদ, জয় প্রভুপাদ, জয় প্রভুপাদ, জয় প্রভুপাদ। জয় প্রভুপাদ, জয় প্রভুপাদ, জয় প্রভুপাদ, জয় প্রভুপাদ। জয় গুরুদেবা, জয় গুরুদেবা, জয় গুরুদেবা, জয় গুরুদেবা। নিতাই গৌর হরি বল, হরি বল, হরি বল, নিতাই গৌর হরি বল। নিতাই গৌর হরি বল, হরি বল, ஹரி போல், நிதாய் கௌர ஹரி போல். Srila Prabhupada ki
Shri Chaitanya Mahaprabhu की जय। सेदो तर्पणमार्जनं भवमगाधवाग्निर्वापणं श्रेयकैरवचन्द्रिका वितरणं विद्यावदो जीवनम् आनन्दाम्बुधिवर्धनं प्रतिपदं पूर्णामृतास्वादनं सर्वात्मा स्नपनं परं विजयते श्रीकृष्णसङ्कीर्तनं। नाम्ना महारि बहुधा निज सर्वशक्ति तत्रार्पिता नियमित स्मरणेन कालः एतादृशी तव कृपा भगवन् ममापि दुर्दैवं ईदृशं इहाजनिनानुरागः तृणादपि सुनीचेन तरोरपि सहिष्णुना अमानिना मानतेन कीर्तनीया सदा हरि। नाधनं नाजनं ना सुन्दरीं कवितां वा जगतीश कामये। मम जन्मनि जन्मनीश्वरे भवदात् भक्तिरहैतुकी दिवै। अयि नन्दतनुज किङ्करं पतितं मां विषमे भवाम्बुधौ। कृपया तव पादपङ्कजस्थितस्तूरि सदृशं विचिन्तया। नयनं कलत्तश्रुधारया वदनं गद्गदरुक्तया गिर पुलकैर्निशितं बभूकद तव नामग्रहेण भविष्यति। युगायिदं निमिषेण चक्षुषा प्रवर्षायिदं शून्यायिदं जगत्सर्वं गोविन्दं ग्रहेण मे। आश्लिष्य वां पादरदां पिनष्टु माम् अदर्शनां मर्मगदां करोतु वा। यदा तदा वा विदगातु लम्बडो मत्प्राणनाथस्तु स न एव न परः। ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஸ்ரீ ஸ்ரீ சிஷ்டாஷ்டகம் கி ஜெய். ஸ்ரீ ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். புனித நாம அபராதம். பகவானின் நாம புனித நாமத்திற்குண்டான அபராதங்கள். ஒன்று, பகவானின் புனித நாமத்தை பரப்ப தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ள பக்தரை நிந்திப்பது குற்றம். இரண்டு, பிரம்மா சிவன் போன்ற தேவர்களின் நாமங்களை விஷ்ணுவின் நாமத்திற்கு சமமாகவோ தன்னிச்சையானவை என்று கருதுவது குற்றம். மூன்று, ஆன்மீக குருவின் கட்டளைகளை மீறுவதும் அவரை ஒரு தனி நபராக நினைப்பதும் குற்றம். நான்கு, வேத இலக்கியங்களையும் வேத வழிவந்த நீதி நூல்களையும் நிந்திப்பது குற்றம். ஹரே கிருஷ்ணா. ஐந்து, ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை கற்பனையானது என்று கருதுவது குற்றம்.
6. புனித நாமத்திற்கு பௌதீகமான வியாக்கியானம் கொடுப்பது குற்றம். 7. பகவானின் புனித நாமத்தின் பெயரால் பாவகாரியங்கள் செய்வது குற்றம். 8. வேதத்தில் கர்மகாண்ட பகுதியில் செயல்களுக்கு பலனை கொடுக்கும் சடங்குகளுக்கு ஈடாக திவ்ய நாமத்தை கருதுவது குற்றம். 9. நம்பிக்கையில்லாத நபர்களுக்கு பகவானின் புனித நாமத்தை எடுத்துச் சொல்வது குற்றம். 10. பௌதீக பந்தத்தின் காரணமாக புனித நாமத்தின் மகிமையை அறிந்தும் பூரண நம்பிக்கை இல்லாமல் இருப்பதும் பகவான் நாமத்தை கவனக்குறைவாக உச்சரிப்பதும் குற்றமாகும். தன்னை வைஷ்ணவன் என்று கூறிக்கொள்ளும் ஒவ்வொருவரும் இவ்வெல்லா குற்றங்களையும் தவிர்த்து கிருஷ்ண பிரேம நிலையை அடைய முயற்சிக்க வேண்டும். வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பைரவச்சா பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நிலையிழந்த ஆத்மாக்களிடம் கருணை உள்ளவர்களும் கற்பக விருஷ மரங்களை போன்றவர்களுமான பகவானின் வைஷ்ணவ பக்தர்கள் அனைவருக்கும் எனது மரியாதை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா.
Prabhupada ki jai. Om.
कृपादृष्टिवृष्ट्यादिदीनं वहनो गणेश मामज्ञमेषकदृश्य। देवदामोदरानन्द।